பிரதமர் வேட்பாளராக கார்கேவை பரிந்துரைத்ததில் எனக்கு எந்த ஏமாற்றமும் இல்லை: நிதிஷ்குமார். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவை இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக பரிந்துரைத்ததில் எனக்கு எந்தவித மாற்றமும் இல்லை. எங்கள் கூட்டணி ஒன்றுபட்டுள்ளது. நாங்கள் ஒற்றுமையாக போராடுவோம் என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மல்லிகார்ஜுனா கார்கே பரிந்துரைக்கப்பட்டது குறித்து பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் மறைந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் பாட்னா நினைவிடத்தில் செய்தியாளர்களுக்கு பதிலளித்த நிதிஷ்குமார், மல்லிகார்ஜுனா கார்கேவை பிரதமர் வேட்பாளராக பரிந்துரைத்ததில் எனக்கு எந்த ஏமாற்றமும் இல்லை, மனக்கசப்பும் இல்லை. எனக்கு எந்த பதவியின் மீதும் ஆசையும் இல்லை. எங்கள் கட்சி ஒன்றுபட்டுள்ளது. நாங்கள் ஒற்றுமையாக போராடுவோம். எங்களுக்கு கோபம் ஏதும் இல்லை. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பரிந்துரையுங்கள் என்றுதான் கூறினோம். தொகுதி பங்கீடுகளை விரைந்து முடியுங்கள் என்று கூறினோம். தொகுதி பங்கீடு ஃபார்முலா விரைவில் முடிவு செய்யப்படும் என்றார். முன்னதாக இந்தியா கூட்டணியின் நாலாவது கூட்டம் டெல்லி அசோகா ஓட்டலில் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இதில் முதல்வர்கள் மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், மு.க. ஸ்டாலின், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத் பவார், மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, சிவசேனா உத்தவ் அணி தலைவர் உத்தவ் தாக்கரே உட்பட 28 கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் முடிவு செய்யப்படுவார் என மம்தா பானர்ஜி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் திடீர் திருப்பமாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவின் பெயரை இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கலாம் என மம்தா பானர்ஜி கூட்டத்தில் விருப்பம் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து செயல்படுவதில் இருந்து எப்போதும் விலகி இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் இத்திட்டத்தை வழிமொழிந்தார். எதிர்க்கட்சி கூட்டணியின் மல்லிகார்ஜுனா கார்கே முக்கியமான தலித் தலைவர் என்பதால் இத்திட்டத்துக்கு இந்தியா கூட்டணியில் உள்ள 12 தலைவர்கள் உடனடியாக ஒப்புதல் தெரிவித்தனர். மல்லிகார்ஜுனா கார்கே இத்திட்டத்துக்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்து விட்டார். நான் கீழ்த்தட்டு மக்களுக்காகவே பணியாற்ற விரும்புகிறேன். இந்தியா கூட்டணி முதலில் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யலாம் என்று சிந்திக்க வேண்டும். பெரும்பான்மை எம்பிக்களை பெறுவதற்கு முன்பாக பிரதமர் வேட்பாளர் குறித்து ஆலோசிப்பதில் பயனில்லை என கார்கே கூறிவிட்டார். அப்போது எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மல்லிகார்ஜுனா கார்கே பரிந்துரைக்கப்பட்டது குறித்து நிதிஷ்குமார் அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வெளியாகின. அதற்கு தற்போது நிதிஷ்குமார் மறுப்பு தெரிவித்துள்ளார்.